எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரா அறுபத்தி ஒம்பது சென்ட்டு. இதில் ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க, கூட்டு கிணறு த தண்ணி இருக்குதுங்க. இது சொல்லும் விலை ஒரு ஏக்கரா அறுபத்தி ஒம்பது சென்டையும் சேர்த்தி ஒரு கோடியே முப்பது லட்சம் தான் கேட்குறாங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. இது பூரா தென்னை மரம் தோப்புங்க, அருமையாக இருக்கும். வடசரு பூமியாக வந்துடும். உள்ள ஒரு ஆர்ச் வீடு இருக்குதுங்க. அது வீடியோ போடுற பாருங்கள், நல்லாயிருக்கும். ரோடு பேச மட்டும் உங்களுக்கு ஒரு நூற்றி எண்பது அடி கிடைக்குங்க. நல்லா பக்காவாக தெளிவாக இருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா வலசுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா புரை வளையம், புரை வளையத்தில் புரை வளையத்துக்கு முன்னாடியே தாண்டி வந்துடுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு இருக்குங்க. ஆனால் காப்பு திறனெல்லாம் ஒரு அளவுக்கு இருக்குதுங்க.
இந்த வருங்க இந்த ஒரு ஒரு ஏக்கரா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ எப்பப்போ வரும்.
காட்டிட்டு இருக்கிறேன்.
நல்லா ஐட்டம் நல்லா வடசருவாக வந்துடும். மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் செம்மண்ணாக வருதுங்க. உள்ள ஒரு டார்ச் வீடோடு இருக்குதுங்க. இது வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சொல்லியாச்சுங்க அதுக்கு ஒன்று மு அதான் ஒ இல் இல்லை இல்லை ஒன்று முப்பதுன்னு தான் நான் சொல்லிக்கிறேங்க. நான்
ஒரே மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரா அறுபத்தி ஒம்பது சென்டும் சேர்த்தி ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க.
கிணத்துல காலகாலத்து வீட்டுன்னு சொல்லி
கம்மியாகுங்க கம்மியாகுங்க.
நான் லேண்டுக்கு தான் இருக்கிறேங்க.
இதுக்குள்ளே வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு கோ ஒரு வீடு இருக்குதுங்க, டார்ச் வீடு.
நான் இந்த லேண்டுக்குள்ள தான் நான் நிற்கிறேன்.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் லே லேண்டுக்குள்ள பார்த்துட்டு இருக்கிறேன். ஆ சரி வா.
நன்றி.